திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே கடையில் குளிர்பானம் வாங்கி குடித்த ஐந்து வயது சிறுமி வாயில் நுரை தள்ளி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செய்யாறு அடுத்த வெண்பாக்கம் வட்டம் கனிக்கிலுப்பை கிராமம் ரோட்டு தெருவைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவருக்கு ஐந்து வயதான காவியாஸ்ரீ என்ற மகள் உள்ளார். காவியாஸ்ரீ நேற்று முன்தினம் வீட்டின் அருகே உள்ள பெட்டிக்கடையில் பத்து ரூபாய்க்கு குளிர்பானம் ஒன்றை வாங்கி குடித்துள்ளார். அதனை குடித்த சிறிது நேரத்திலேயே சிறுமி காவியாஸ்ரீக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு மூக்கிலும் வாயிலும் நுரை தள்ளியதோடு மயங்கியும் விழுந்துள்ளார். உடனடியாக சிறுமியை காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் சிகிச்சை பலனின்றி சிறுமி காவ்யா பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து சிறுமியின் தந்தை ராஜ்குமார் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள நிலையில் தனது மகள் மரணத்திற்கு மலிவு விலை குளிர்பானமே காரணம் என அவர் குற்றஞ்சாட்டியுள்ளார்.
கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடித்ததுனால என் குழந்தைங்க மூச்சு அடைச்சி ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போகும்போது போயிடுச்சு, உயிர் போயிடுச்சு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. என் குழந்தை இந்த பத்து ரூபா கூல்ட்ரிங்க்ஸ் மாசா குடிச்சு தான் இறந்தது. அது மூச்சு அடைச்சி இறந்தது. இது மாதிரி எந்த குழந்தையும் இது மாதிரி இறக்கக்கூடாது. இதுக்கு அரசாங்கம் இந்த கூல்ட்ரிங்க்ஸு கம்பெனி ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இது மாதிரி எந்த குழந்தைக்குமே இது மாதிரி ஆகக்கூடாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.